ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்து நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அதனுடைய கடைசி பகுதி. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து கட்டளையிட வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கனமை மேலாமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு இந்த உலகத்திலே பாவத்தை பரிகரிக்கும் பரிகாரியாக, பாவத்தை நிவர்த்தி செய்கிற பரிகாரியாக வெளிப்பட்டார். இயேசு பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். பாவம் இந்த உலகத்திலே ஆமென் மிகவும் கொடியதாக இருந்தது. இயேசு ஆமென் தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி பாவத்திலிருந்து ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, பாவத்தில் இருக்கவங்க ரட்சிக்கப்படணும், பாவத்திலிருந்து மீட்கப்படணும், அதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவரை ஆமென் சிலுவையிலே ஒப்பு கொடுத்து சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தினபடியினாலே பாவத்திலிருந்து மீட்புண்டாயிற்று. ஏதேன் தோட்டத்திலே தேவன் மனிதர்களை படைத்து ஆமென் அவர்களை அங்கே ஆண்டு கொள்ளும்படியாக வைத்தார். ஆமென். இந்த உலகத்தை ஆண்டு கொள்வதற்காக தேவன் ஆதாமையும் ஏவாளையும் படைத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். தேவன் மனிதனோடு உறவாடி கொண்டிருந்தார். தேவன் நம்மோடு பேசுகிற தேவன், பேசுகிற தெய்வம். அவர் வந்து ஐ மீன் ஆதாம் ஏவாளோடு ஐ மீன் ஒரு உறவு நல்ல பேசுகிறவராக ஒவ்வொரு நாளும் அவர்களை சந்தித்து அவர்களோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டார். அப்படி இருக்கும்போது பாவம் செய்தபடினாலே சாத்தான் வஞ்சித்து ஏவாளை ஏமாற்றி பொய் சொல்லி ஏமாற்றி வஞ்சித்தபடினாலே அந்த சாத்தானுடைய ஐ மீன் வார்த்தைக்கு அவர்கள் இணங்கி இச்சித்து அந்த கனியை புசித்தபடியினாலே அவர்கள் பாவத்து உட்பட்டபடியினாலே தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு அவன் துண்டிக்கப்பட்டது. ஐ மீன் தேவன் அவன் மனிதர்களை விரும்புகிறார், மனிதர்களோடு பேசணும்னு விரும்புகிறார், மனிதரோடு உறவாடணும் விரும்புகிறார். ஆனால் பாவம் அதற்கு தடையாக இருக்கிறது. கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. நம்ம நம்மை ஆசீர்வதிப்பது தான் அவருடைய சித்தமாக இருக்கிறது. நம்மை தேவன் ஆசீர்வதிப்பதற்கு தடையாக இருப்பது பாவம். எனவே பாவத்திலிருந்து மனிதனுக்கு ஒரு ஆமென் மீட்பு தேவையாக இருந்தது. அந்த மீட் மீட்கும் பொருளாக ஆமென் இயேசுவை தேவன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இந்த உலகத்துக்கு அனுப்பி ஆமென் இன் குட் ஃப்ரைடே அதை நம்ம கொண்டாடும் போது அந்த தினத்திலே அவர் வந்து சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். இயேசுவே ஒப்பு கொடுத்தார். யாரும் அவரை சிலுவையில் அறைய முடியாது. ஆமென். இயேசு சிலுவைக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதுதான் பிதாவுடைய சித்தமாக இருந்தது. இயேசு இந்த உலகத்திலே வந்ததே ஆமென் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக வந்தார் என்று யோவான் ஸ்நானகன் அங்கே இயேசுவை அறிமுகப்படுத்தும் போது சொல்வதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி இயேசு இந்த உலகத்தின் வந்தபடியினாலே தான் இந்த உலகத்துக்கு ஒரு மீட்பு உண்டாகிறது. இந்த உலகம் அழிந்து போகக்கூடாது, பாவத்திலே மாண்டு போகக்கூடாது, உலகத்தில் உள்ள ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது, நாம் படைத்த ஜனங்கள் அழிந்து நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். இயேசு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆமென். இயேசுவை ஆமென் விசாரித்த எல்லாருமே அவரிடத்தில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கவில்லை. பிலாத்து சொல்லுகிறார், இவரில் நீங்கள் சொல்லுகிற குற்றம் ஒன்றும் இவரில் இல்லையே அப்படின்னு சொல்ல, ஏரோதும் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியலை. அந்த ஐ மீன் பிலாத்துடைய மனைவி சொல்லுகிறார், அந்த நீதிமான நீங்கள் ஒன்றும் செஞ்சிடாதீங்க. ஆனாலும் அந்த பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவர் அவரை சார்ந்த ஜனங்களும் இயேசுவை ஒப்பு கொடுக்கணும், எப்படியாவது சிலுவையில் ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆமென் இயேசுக்கு விரோதமாக பேசுகிறார். இயேசுக்கு இயேசுவை சிலுவையில் அறையும் அறையும் என்று சொல்லி அவர்களுடைய ஐ மீன் கலகம் பெரிதாக இருந்தபடியினாலே பிலாத்து இயேசுவை சிலுவையிலே சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். பிலாத்துவாக ஒப்பு கொடுக்க முடியாது. பரலோகத்திலிருந்து ஐ மீன் அவருக்கு ஒன்றும் கொடுக்கப்படாமல் இருந்தாச்சுன்னா பிலாத்துவாக ஒப்பு கொடுக்க முடியாது. பரலோகத்தினுடைய சித்தமே இயேசு ஐ மீன் சிலுவையிலே மரித்து இந்த உலகத்துக்கு பெரிய ஒரு ரட்சிப்பு உண்டாக்கணும். இந்த உலகத்திலே ஐ மீன் மீட்பு இயேசுடைய ரத்தத்தின் மூலமாக வருகிறது. பாவ மன்னிப்பு என்பது இயேசுவின் ரத்தம் இல்லாமல் பாவத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. என்ன பரிகாரம் செய்தாலும் பாவத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. இயேசுடைய ரத்தம் தான் ஒரு மனிதனுடைய பாவத்தை சுத்திகரிப்பதற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல பாவங்களையும் என்ன பாவமாக இருந்தாலும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதற்கு வேறு வழியே கிடையாது. இயேசுடத்தில் வந்து ஆமென் அவர் நம்ம நம்ம இயேசுடத்தில் வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பாவத்திலிருந்து மீள்படைவதற்கு, நாம் பரிசுத்தம் அடைவதற்கு இயேசுவிடத்திலே வந்து நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவது அவசியமாக இருக்கிறது. அதுதான் ஒன்று யோவான் ஐ மீன் ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்ம பாவம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கும். பரம்பரையாக அந்த ஆதாம் ஏவாள் செய்த பாவம் பரம்பரையாக வந்து கொண்டே இருக்கிறது.
நம்ம பாவம் இல்லைன்னு சொல்லுவோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். சத்தியம் நமக்குள்ளிராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். இயேசு அந்த சிலுவையிலே ஆமென் அறையப்பட்டதனுடைய நோக்கம், சிலுவையிலே இயேசு ரத்தம் சிந்தினதனுடைய நோக்கம், இயேசு சிலுவையிலே ஆமென் ஜீவனை விட்டதனுடைய முதல் நோக்கம் இந்த பாவ மன்னிப்பு உண்டாகணும், உலகத்துக்கு பாவ மன்னிப்பு உண்டாகணும் என்பதுதான் நோக்கம். அங்கே இருந்தவங்க எல்லாம் பரிகாசம் பண்ணாங்க இயேசுவை. தன் ஐ மீன் மற்றவங்களையெல்லாம் ரட்சித்தான், தன்னைத்தானே ரட்சித்துக்கொள்ள திராணி இல்லைன்னு சொல்லி இயேசுவை பரியாசம் பண்ணாங்க. ஆனால் இயேசு ஐ மீன் மரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவர் நமக்காகவே மரித்தார், நம்முடைய பாவங்களுக்காகவே மரித்தார். நாம் மரிக்க வேண்டிய இடத்துல இயேசு மரித்தார். நம்முடைய பாவம் இயேசு ரத்தத்தினால நிவர்த்தி ஆகிறது. பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட ஐ மீன் மிருகம் அல்லது பறவையினுடைய ரத்தத்தினால ஒரு மனிதனுடைய பாவம் ஆமீன் அது மாறவில்லை, மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை அடையவில்லை. அவர் வருஷந்தோறும் அந்த பலியை செலுத்தி கொண்டே இருந்தாங்க. பாவம் செய்யும் போதெல்லாம் பலி செலுத்தினாங்க. அதனால் ஒரு மீட்புண்டாகவில்லை. இயேசு தான் இந்த உலகத்தின் மீட்பராக வந்தார். உலகத்தை ரட்சிக்கிறவராக இயேசு கடந்து வந்தார். உலகத்தின் இரட்சகராக கடந்து வந்தார். இயேசு இந்த உல உலகத்தை பாவத்திலிருந்து மீ மீட்பவராக கடந்து வந்தார். இயேசுடைய ரத்தம்தான் ஒரு மனிதனுடைய பாவத்தை ஐ மீன் மாற்ற முடியும், பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். நம்ம நம்ம செய்ய வேண்டிய நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், விசுவாசிக்கணும். இயேசுவின் பாவத்திலிருந்து விடுதலை தருவார் என்பதை விசுவாசித்து அவரிடத்தில் வந்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும்போது அவர் பாவம் பாவங்களை எல்லாம் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி, நம்ம செய்த அநியாயத்தை எல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அவர் உண்மையும் நீதியும் உள்ள, அவர் சொன்னது சொன்னதுதான். அதுக்காகத்தான் உலகத்தில் வந்தார். உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படக்கூடாது. உலகத்தில் ஐ மீன் உலகத்தில் உள்ள ஜனங்கள் ரட்சிக்கப்படணும். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். எனவே பாவத்திலிருந்து நாம் மீட்படைவது ஐ மீன் நமக்கு மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. எல்லா பாவத்தையும் ஐ மீன் சுத்திகரிக்கிற இயேசுவிடத்தில் வந்து ஐ மீன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறபடினாலே நான் அவருடைய அவரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும்போது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். எனவே ஆமீன் அவர் நம்ம இயேசுவிடத்தில் வருவது அவசியமாக இருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு பாவ மன்னிப்பு ஆமீன் இலவசமாக இயேசு கொடுக்கிறார். அதற்காக இயேசு சிந்தின ரத்தம் விலையேறப்பெற்றதாக இருக்கிறது. அவர் தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். அவர் ராஜாதி ராஜா, அவர் கத்தாதி கத்தா, தம்முடைய பிதாவுடைய வலது வருஷத்திலே செல்ல பிள்ளையாக வீற்றிருந்தவர் இந்த உலகத்திலே வந்து தம்மையே நமக்காக தந்தவர். நம்முடைய பாவங்களை மன்னிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? எனவே ஆமீன் நம்ம ஆமென், நம்முடைய பாவங்களை அவருடைய அறிக்கையிட்டு அவரிடத்திலிருந்து மீட்பை பெற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் ரட்சிப்பு தான் உல உலகத்திலே மிகவும் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆமென். இந்த உலகத்தில் ரட்சிப்பு தான் நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலே எல்லாம் பெருசாக இருக்கிறது. ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாய ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று வேதம் சொல்கிறது. எனவே நம்ம இயேசுவிடத்தில் வருவோம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம், நம்ம வந்து பரிசுத்தமாகி ஜீவிப்போம். பரிசுத்தமாக ஜீவிப்பது ஆமென் அல்லேலூயா, அது சாத்தியமான ஒன்று. பாவம் இல்லாமல் ஜீவிப்பது சாத்தியமான ஒன்று. இயேசு அதற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தபடியாக பா பாவத்திலிருந்து நாம் விடுபடும் போது, நாம் பாவத்திலிருந்து விடுபடும் போது நமக்கு ஆமென் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆமென் நம்முடைய வியாதியிலிருந்து குணமாகிறது. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையில் மேல் சுமந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். அவர் பாவம் இல்லாதவர், பாவம் அறியாதவர், பரிசுத்தர். அவர் பிறக்கும்போதே பரிசுத்தராக பிறந்தார், வாழும்போது பரிசுத்தராக பிறந்தார். என்னில் யாராவது குற்றம் உண்டு என்று சொல்ல முடியுமான்னு தைரியமாக கேட்டார். சாத்தான் இடத்துல தைரியமாக சொன்னார், உன்னுடைய காரியங்கள் ஒன்றும் என்னிடத்தில் இல்லை என்று தைரியமாக சொன்னார். எனவே நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையில் மேல் சுமந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்தபடியினாலே அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இயேசு நம்முடைய பா பாவங்களை மட்டுமல்ல, நம்முடைய வியாதிகளையும் அவர் சிலுவையிலே சுமந்து விட்டார். நம்முடைய வியாதியிலிருந்து விடுதலை உண்டு. வியாதியில் இருக்கிறவங்களுக்கு இயேசுவின் இரத்தத்தால் விடுதலை உண்டு. பாவம் பாவத்தை மன்னிக்கிறார், வியாதியை குணமாக்குறார், வியாதியை குணமாக்குறார். இயேசு இந்த உலகத்திலே சுற்றி திரிந்த நாட்களிலே தன்னிடத்தில் வந்த வியாதிஸ்தர் எல்லாரையும் குணமாக்குறார். இன்றைக்கு இந்த செய்தியை ஏதோ ஒரு வியாதியோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசு உங்களுக்காகவே பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து ஆமென் இயேசுடத்தில் வந்து ஆமென் நம்முடைய குறைகளை அவரிடத்தில் அறிக்கையிடும் போது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லப்பட்டது. இயேசு இந்த உலகத்திலே சுற்றி திரிந்த நாட்களில் ஆமென் அநேக வியாதிஸ்தலை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அசுத்த ஆவியினால் பிடிபட்டவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். வியாதியிலிருந்து விடுதலை, அசுத்த ஆவியிலிருந்து ஆமென் விடுதலை உண்டாகிறது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அநேகரை கொண்டு வந்தாங்க. இயேசு எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். ஒருவர் கூட அவன் வெறுமையாக போகல. இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் வியாதியோடு இருந்தால், ஆமென் அசுத்த ஆவியின் கட்டோடு இருந்தால் இயேசு உங்களை விடுவிக்கிறார் என்பதுதான் நற்செய்தியாக இருக்கிறது. இயேசு பாவத்திலிருந்து விடு விடுதலை தருகிறார், வியாதியிலிருந்து விடுதலை தருகிறார், அசுத்த ஆவியின் கட்டிலிருந்து விடுதலை தருகிறார்.
எனவே நம்ம இயேசுவிடத்தில் வந்து நம்ம ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. நாம் கேட்டுக்கொள்ளும் போது தான் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் கேட்டு அவரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இயேசு ஆமென் நம்மை வியாதியிலிருந்து குணமாக்குறவராக இருக்கிறார். எந்த வியாதியாக இருந்தாலும் அவரால் குணமாக்க முடியாத வியாதியே கிடையாது. ஆமென். சின்ன வியாதி பெரிய வியாதி அப்படி ஒன்றுமே கிடையாது. இயேசுவிடத்தில் வந்தால் எல்லா வியாதியிலிருந்தும் அவர் நம்மை குணமாக்குறவராக இருக்கிறார். அடுத்தபடியாக இயேசுவின் மூலமாக எல்லா சாபங்களும் முறிக்கப்படுகிறது. சாபங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. ஆமீன். நம்ம வந்து ஐ மீன் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவத்தினால சாபத்தினால இருந்து கொண்டிருந்தால் ஆமீன் சாபத்திலிருந்து விடுதலை ஆக்கிறவர். ஆமீன். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். பழைய ஏற்பாட்டில் ஐ மீன் யூதர்கள் ஐ மீன் அவர்களுக்கு ஒரு பிரமாணம் இருந்தது. ஒருவன் ஐ மீன் மரத்திலே தூக்கி கொலை செய்யப்பட்டால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருந்தான். இயேசு ஐ மீன் நம்முடைய சாபத்தை அவன் ஏற்று அவர் ஏற்றுக்கொண்டார். ஐ மீன் மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார். நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சாபங்களுக்கும் நம்மை நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார். அவர் மீட்டுக்கொண்டபடியினாலே ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக புறஜாதிகளுக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாக இப்படி ஆயிற்று. ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்திலே பெறும்படியாக இப்படி ஆயிற்று. இயேசு இந்த உலகத்திலே சாபத்தை போக்குற பரிகாரியாக இந்த உலகத்தில் வந்தார். இயேசுவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். இயேசு இந்த உலகத்தில் வந்து அவர் சொல்லும்போது சொன்னார், வந்து நான் உங்களை விட்டு போகிறது நல்லது. ஆமீன். அவர் வந்து நான் போகிறது நல்லது, நான் உங்களுக்கு ஒரு தேற்றவா தேற்றரவாளரை அனுப்புவேன், பரிசுத்த ஆவியை குறித்து அது சொல்லியிருந்தார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு கிடைப்பது விசுவாசத்தினாலே நாம் பெற்றுக்கொள்வதற்கு இயேசு சாபத்தை முறித்தார். இயேசு சாபத்தை முறித்து சாபத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். எனவே ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அப்படி இயேசு முதல்ல வந்து பாவத்தை மீட்டு கொண்ட பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறார், வியாதியிலிருந்து விடுதலை தருகிறார், சாத்தானுடைய கட்டிலிருந்து விடுதலை தருகிறார், சாபத்திலிருந்து விடுதலை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு ஐ மீன் அவர் ஐ மீன் அவர் ஆசீர்வாதத்தை தருகிறார். இப்படி இயேசுடைய சிலுவையில இயேசு மரித்ததினாலே இந்த மனுக்குலத்துக்கு அநேக நன்மைகள் உண்டாகினது, அநேக நன்மைகள் உண்டா உண்டானது. எல்லாம் இயேசுடைய சிலுவையின் மூலமாக, இயேசுவின் ரத்தத்தினால தான். இயேசு இந்த உலகத்தில் வராமல் இருந்திருந்தால் மனுக்குலத்துக்கு பாவ மன்னிப்பு கிடைத்திருக்காது, இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்திருக்கிறார் வந் வந்திருக்காது.
எனவே இயேசு இந்த உலகத்தில் வந்தது நமக்காகத்தான். அடுத்தபடியாக இயேசு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே இயேசு நமக்கு கொடுத்த வாக்கு தத்தம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியினாலே அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இயேசு நம்ம பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த அவன் அந்த ஆலயத்திலே பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரதான ஆசாரியன் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போக முடியும். மற்றவங்க யாருமே அங்கே போக முடியாது. நம்ம இன்றைக்கு பரிசுத்த ஸ்தலமாகிய பரலோக ராஜ்யத்துக்கு நாம் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தம்முடைய மாம்ச திரையின் வழியாக புதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடினால் புதிய உடன்படிக்கையை உண்டு பண்ணினார். இயேசு தம்முடைய இரத்தத்தின் மூலமாக, தம்முடைய மாம்சத்தின் மூலமாக புதிய உடன்படிக்கை உண்டு பண்ணினார். அந்த அந்த புதிய உடன்படிக்கையின்படியாக அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதற்கு இயேசுவின் இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவத்தை போக்கி விட்டது. சாத்தானுடைய கட்டிலிருந்து நம்மை விடுதலையாக்கி விட்டது. எனவே சாபத்திலிருந்து விடுதலையாக்கி விட்டது. எனவே நாம் பரிசுத்த அவன் ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதற்கு தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். இயேசு பரலோக ராஜ்யத்தில் நம்மை அவன் கொண்டு சேர்ப்பது தான் இயேசுடைய பிரதான நோக்கம். நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து அப்படி அழிந்து போகிறவர்கள் அல்ல. நாம் உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு நாம் நம்ம சென்று சேர்கிறவர்களாக இருக்கணும். நம்முடைய எய்ம், நம்முடைய ஆமீன் ஒரே நோக்கம் பரலோக ராஜ்யமாக இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு சென்று ஆமீன் சேர்வது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அவர் நமக்கு அதிகமாக பெரிதாக பெரிதான வாக்குத்தத்தம், அவர் நமக்கு தந்த பெரிதான வாக்குத்தத்தம் என்னன்னா ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தஞ்சு, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம், அதுதான் நமக்கு வாக்குத்தத்தம். அங்கே போவதற்கு நாம் தகுதி இல்லாதவர்களாக இருந்தபோது இயேசு நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே அந்த இயேசு இன்றைக்கு ஐ மீன் நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். பிதாவுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். அவர் ஐ மீன் அவர் வந்து நமக்கு பெரிய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறவர். பிரதான ஆசாரியனுடைய வேலை ஆமென் வருடத்துக்கு ஒரு முறை ஆமென் அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் சென்று ஆமென் தன்னுடைய பாவங்களுக்காக ஆமென் மன் அது மற்றவங்களுடைய பாவங்களுக்காக தேவனிடத்தில் மற்றவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு அவங்களுக்கு எடுத்து ஆசீர்வாதத்தை பெற்று அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் பிரதான ஆசானுடைய வேலையாக இருக்கிறது. இயேசு நமக்கு நல்ல பிரதான ஆசாரியராக இருக்கிறார். எபிரேயர் நான்கு பதினான்கு இப்படி சொல்லுகிறது, வானங்களின் வழியாய் பரலோகத்துக்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினாலே நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டு இருக்க இருக்க கடவோம். இயேசு நம்ம நம்மை போல சோதிக்கப்பட்டார். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நம்ம எனவே கிருபாசனத்தண்டையிலே நெருங்கி சேரக்கணும். பழைய ஏற்பாட்டில் நெருங்கக்கூடாது, நீங்கி விலகி இருக்கணும், மலையை தொடக்கூடாது. சீனா மலையில் மோசே போகும்போது அந்த மலையை தொடக்கூடாது, எல்லாரும் விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போது நீங்கள் இன்னும் நெருங்கி வாங்க, இன்னும் தேவனுக்குள்ளே நெருங்கி வாங்க, தேவனோடு நெருங்கி உறவாடுங்க அப்படி சொல்லப்படுகிற ஐ மீன் ஐ மீன் சத்தம் நமக்கு தொனித்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இயேசு தம்முடைய இரத்தத்தினாலே நமக்கு மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறபடினாலே, அவர் நமக்கு பிரதான ஆசாரியராக இருக்கிறபடினாலே, அவர் நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறபடினாலே, ஆமென், நம்ம நம்மை நம்மை போல சோதிக்கப்பட்டார் சிலுவையிலே. ஆமென், சிலுவையிலே அவருக்கு ஜெயமாக முடிந்தது. எல்லாமே சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்தார். எப்படின்னா பலவிதமான சோதனைகள், ஆமென், அவரை நிற்கக்கூடிய சோதனைகள், பலவிதமான பரியாசங்கள், நிந்தைகள், அவமானங்கள். ஆமென், தன்னால் படைக்கப்பட்ட மனிதன், ஆமென், ஒன்றுமில்லாத மனிதர்களே, ஆமென், தேவாதி தேவனாக இருந்த கர்த்தாதி கர்த்தராக இருந்த இயேசுவை பரித பரிகாசம் பண்ணுறாங்க. அவருடைய நில அவர் தன்னை ஒப்பு கொடுத்த போது, அவர் தன்னை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுபட்டு போயிட்டு அப்படின்னு வேதம் சொல்லுகிறார். அப்போ வந்து ஆமென் தனக்கு தங்களுக்கு இஷ்டப்படியானதெல்லாம் செஞ்சாங்க. அவருடைய அங்கே நியாயமே கிடைக்கல, அவருக்கு நியாயமே கிடைக்கல. ஆனால் வந்து இயேசு தம்மை தாமே தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார், தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். அங்கே ஒரு அவர் மாம்சம் வெளிப்பட்டு இருந்தாச்சுன்னா ஆமென் இயேசு சிலுவையில் ஜெயிக்க முடியாது. எல்லாவற்றையும் சகித்தார். சகிக்கிறது தான் ஜெயம் எடுக்கிறது. இந்த உலகத்தில் என்ன வந்தாலும் சகித்து, பாடுகளை சகித்து, நிந்தைகளை சகித்து, தேவனுக்காக நம்ம எதையாவது செய்யும்போது வருகிற எல்லா இடர்பாடுகளையும் சகித்து, ஆமென், சாத்தான் வந்து செய்கிற வஞ்சனைகள், ஆமென், எல்லாவற்றையும் ஜெயித்து போவதுதான் நமக்கு ஆமென் பெரிய ஆசீர்வாதம். இதே இதற்காக தான் இயேசு நாம் இந்த உலகத்தை வந்தார். ஆமென், இயேசு சிலுவையை ஜெயித்தார் என்பது பெரிய பெரிய காரியம். அது செய்த பெரிய ஐ மீன் அதிசயமான காரியம். எப்படி இவ்வளோ பெரிய ஐ மீன் ஐ மீன் அவமானங்கள், பெரிய நிந்தைகள், பெரிய வேதனை, துன்பம், துக்கம், துயரம், இந்த மத்தியிலும் எல்லாரையும் அவர் மன்னிக்கிறவராக இருந்தார், மன்னிக்கிறவராக இருந்தார். அப்போதும் அவன் ரட்சிப்பை குறித்து மற்றவங்களை சொல்லுகிறவர் இருந்தார். ஒரு கள்வன் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடும்போது ஆமென் அதை மன்னித்து அவனை ரட்சித்து ஆமென் பரதீசு கொண்டு சேர்க்கிறவராக இருந்தார். இப்படி எல்லா காரியங்களும் அவர் ஜெயமுள்ளவராக இருந்தார். சிலுவையில் எல்லாம் முடிந்தது, வெற்றிகரமாக நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன் என்று சொல்லி தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். எல்லாம் வெற்றியாக முடிந்தது, எல்லாம் வெற்றி, ஒரு தோல்வி இல்லை. இயேசுவை அவன் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் தோல்வியே கிடையாது. இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் குற்றமற்றதாக இருக்குது, அது மாசில்லாததாக இருக்கிறது, வெளியேறப்பெற்ற ரத்தம். அவர் நம்ம நம்ம வந்து ஆமென் புடை புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். அவருடைய ரத்தம் ஆமென் அவர்கள் நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறதா இருக்கிறது. ஆபேலின் ரத்தம் பழிவாங்க சொன்னது, இயேசுவின் ரத்தம் மன்னிக்க சொன்னது. இயேசு நம் எப்போதும் ஆமென் நம்முடைய வலது பரிசத்திலே, பிதாவுடைய வலது பரிசத்தில் வீற்றிருந்து நம்முடைய நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நல்ல ஒரு வக்கீலை மாதிரி இருக்கிறார். அவர் நமக்காக பரிந்து வேண்டுதல் செய்கிறார். நல்ல பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நல்ல இயேசு பிதாவுக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணி இயேசுவின் ரத்தத்தினாலே நமக்கும் பிதாவுக்கும் ஐக்கியம் உண்டாகிறது. இயேசு புது உடன்படிக்கை மத்தியஸ்தராக இருக்கிறார். மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள ஆமென் பிரிவை அவர் தகர்த்து போட்டு மனிதனுக்கும் தேவனுக்கும் நல்ல உறவை உண்டு பண்ணினபடினாலே நாம் இன்றைக்கு தே கிருபாசனத்தண்டை நெருங்கி வருவதற்கு ஆமென் சகாயம் பெற்றிருக்கிறோம். இயேசு தான், இயேசுடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. எனவே இந்த தைரியத்தை விட்டு விடாதீர்கள். ஆமென் மிகுந்த பலனுக்கேற்ற தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதீங்க. தைரியத்தோடு இயேசுடத்தில் வாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் இயேசு நமக்கு பரிகாரியாக இருக்கிறார். நம்ம வியாதிக்கு பரிகாரி, நம்ம பாவத்துக்கு பரிகாரி, சாபத்துக்கு பரிகாரி. ஆமேன். அவர் பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு நம்மை ஜெயமாக கொண்டு போகிறவராக இருக்கிறார். நம்முடைய பலத்தினால் அல்ல, அவருடைய பலத்தினால் எல்லாம் ஆகும். அவர் தருகிற ஆவியின் பலத்தினால் நம்ம ஓட முடியும். பிசாசுடைய கிரியையில எல்லாம் அழிப்பதற்கு தான் இயேசு இந்த உலகத்தை வந்தார். பிசாசின் மேல் ஜெயம் தந்திருக்கிறார். சாத்தானே அவன் நம்ம அடக்கி ஆளணும், நம்முடைய காலின் கீழ் மிதித்து அவனை ஜெயம் எடுக்கணும். இயேசுடைய அன்புக்கு ஈடு இணை கிடையாது. ஆமென். ஒரு மனிதன் தன்னுடைய சிநேகிதனுக்காக மரிப்பதை காட்டிலும் பெரிய அன்பு இந்த உலகத்தில் இல்லை. இயேசு ஆமென் பா நாம் பாவிகளாக இருக்கும்போதே நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார். எனவே இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்ட நாம், இயேசுவின் அன்பை ஆமென் அறிந்த நாம் இயேசுவிடத்தில் அதிகமாக கிட்டி சேருவோம். தேவன் தாமே நம் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன், காயங்கள் பார்க்கின்றேன், கண்ணீர் வடிக்கின்றேன். தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே, தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்றீர் எனக்காய் ஏங்கி நின்றீர். தாகம் தாகம் என்றீர் எனக்காய் ஏங்கி நின்றீர். பாவங்கள் சுமந்தீ பரிகார பலியானின் எங்கள் பாவங்கள் சுமந்தீ பரிகார பலியானி. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பம். நெஞ்சிலே ஓரூற்று நதியாய் பாயுதையா, நெஞ்சிலே ஓரூற்று நதியாய் பாயுதையா. மனிதர்கள் மூழ்கணுமே மறுரூபமாகணுமே, எல்லா மனிதர்கள் மூழ்கணுமே மறுரூபமாகணுமே. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. மறுபடியும் உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்க தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தில் பங்குண்ட ஒவ்வொரு என்னை ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். தங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை அடையாதவர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். வியாதியிலிருந்து அல்லேலூயா விடுதலை தேவன் தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் தாமே அதிலிருந்து விடுதலை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. உம்மால் ஆகாதது ஒன்றும் இல்லை கர்த்தா. எல்லா வியாதியையும் குணமாக்க நீர் வல்லமையுள்ளவராக இருக்கிறபடியாக ஸ்தோத்திரம். எல்லா சாபங்களும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். தேவனோடு உள்ள உறவிலே ஆமென் ஹல்லேலூயா அதிகமாக நெருங்கி ஜீவிக்க பலன் கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. நீதாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லாரையும் ஆசீர்வதிப்பதே உங்களுடைய சித்தமாக இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமீன். ஆண்டவரே, எல்லா குறைகளையும் மன்னித்து நீங்கள் தாமே இறக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் பங்குண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்றி கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கன மகிமை நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.